வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி செய்ய போகிறோன்னா பச்சரிசியில் குழிப்பணியாரம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் ஒரு கப் பச்சரிசி மாவு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் உளுந்து, வெல்லம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற பச்சரிசி, நெக்ஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற உளுந்து, வெந்தயம் அவ்வளோத்தையும் நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சு அரைச்சி எடுத்து வரலாம். இப்போ அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இதை ஒரு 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 ஒன் நைட்டு அப்படியே ஊற வச்சிடலாம். அடுத்த நாள் காலையில் ஒரு பணியார சட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இதே மாதிரி அவ்வளோத்தையும் ஊற்றிக்கலாம். இதில் நாங்கள் சோடாப்பூ தேவை போட தேவையில்லை, ஏன்னா நம்ம ஒரு நைட் புளிக்க வச்சதுலேருந்தே அது நல்லா புஸ்ஸுன்னு வரும். இதுக்கு ஸ்லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கணும். இப்போ ஒன் சைடு வந்துட்டு இன்னொரு சைடு எடுத்து போடலாம். இப்போ நல்லா வெந்துட்டு அது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ புசு புசுன்னு வந்திருக்குன்னு. இதே மாதிரி அவ்வளோ மாவையும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இப்போது பச்சரிசி மாவில் குழி பணியாரம் ரெடி. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. Thank you.